உங்களோட ட்ரைலர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல வந்துட்டு பின்னாடி வந்து விஜய் சாரோட ஃப்ரேம் இருந்துச்சு. ஸோ அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
எனக்கு பிடிக்கும், விஜய் அண்ணா பிடிக்கும், அதில் எந்த அப்செக்ஷனுமே கிடையாது. எனக்கும் இவருக்கும் நிறைய சண்டை வந்திருக்கு.
நான் என்னோட மொபைல்லேயே வந்து அவரோட பேர் வந்து காட் தான் சேவ் பண்ணியிருப்பேன். கடவுளை நான் பார்த்ததில்லை. எங்கே இருக்குன்னா ஒருத்தன் தாழ்ந்து போகும்போது தூக்கி விட்டுறது தான். இது வரைக்கும் அவர் பணத்தை பற்றி வேறு எந்த ஒரு விஷயம் என்கிட்ட பேசுனதில்லை. நீ ஜெயிக்கணும். நிறைய வழிகளெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். பட்
ஆனால் எனக்கான ஸ்க்ரீன் வந்து ஒரு நாள் திறக்கணுண்ணே, அது எப்போண்ணே திறக்கும், அது ரொம்ப ஆசையாக இருக்குண்ணே. ஏன்னா டைட்டிலுக்கு முன்னாடி நம்ம பேர் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வரைக்கும் நான் நடித்த படத்தில் எது எதுலையுமே என்னோடய பேர் வந்ததே இல்லை. ஒருத்தவங்களோட ஃபங்க்ஷன் அது, எல்லாருக்குமே இன்விடேஷன் வச்சு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிளாஸில் மொத்தம் ஏழு பேர் தான், ஆறு பேர் உள்ள அனுப்பிச்சிட்டாங்க, என்னை மட்டும் அனுப்பவே இல்லை. நீலாம் வரக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லி போயிட்டேன். ஸோ அப்போ அது அது வந்து அப்போது அந்த சுச்சுவேஷன் இப்போ நினச்சாலும் எனக்கு அழுக தான் வரும். இத்தனைக்கும் நான் டீசெண்டாக டீசெண்டாக தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன், எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன். இல்லை நீ மட்டும் அலோடு கிடையாது, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
So முதல் கேள்வி நம்ம இயக்குனர் ஜெயவேல் சார் கிட்ட இருந்து கேட்டுக்கலாம். Hello sir.
வணக்கம்.
ஸோ ட்ரைலர்லேயே எல்லா கதையுமே சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதை தாண்டி படத்தில் என்ன விஷயங்கள் இருக்கு?
கண்டிப்பாக அது கதை கிடையாது, கதை வேறு இருக்குது. கத்தி எடுத்தது தான் நம்ம சொல்லியிருப்போம் அந்த ட்ரெய்லரில். கத்தி எடுத்தது எடுத்ததுக்கு காரணத்தை நான் சொல்லியிருக்க மாட்டேன். கத்தி யார் கொடுத்துருப்பாங்க இந்த சொசைட்டி, அதுதான் ராம் அப்துல்லா படத்தோட கிளைமேக்ஸ் சீன்.
ஆனால் இந்த ஃபீல் நீங்கள் யோசிச்சிங்களா சார், இந்த மாதிரி நம்ம மொத்த கதையுமே சொல்கிற மாதிரி இருக்கே ட்ரைலர்லேயே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்களா?
கண்டிப்பாக இல்லை. இது சொல்லணுன்னா சும்மா இது ட்ரைலர் தான், இதுக்கு மேலே தான் மெயின் பிக்சரே இருக்குது.
ஓகே சார், நீங்கள் சொல்லுங்கள். இந்த படத்தில் எந்த கேரக்டர் பண்ணாலுமே எல்லா படத்துலையுமே ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு கேரக்டர் தான் பண்ணுவீங்க. ஸோ இந்த படத்தில் உங்களோட ரோல் எப்படி இருக்குது? பேசிக்காக ஒரு காப் ரோல் பண்ணியிருக்கீங்க, இந்த படத்தில் உங்களோட ரோல்
வித்தியாசம் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம்
இந்த படத்தை நான் பண்ணதுக்கு ஒரே காரணம் சோசியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட்.
ஓகே.
எனக்கு பர்சனலாக I'm a social person. சினிமாவில் நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நான் ஒரு ஆள். அது மாதிரி தான் ஜெயவேல் சாரும். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க அப்படி, director Shankar sir, A R Murugadoss sir, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மக்களுக்கு முக்கியமான ஒரு படமாகவும் கொடுப்பாங்க, அது வந்து ஜனரஞ்சகமாக என்டர்டைன்மெண்ட்டாகவும் கொடுப்பாங்க.
ஓகே.
முதல் படமே இப்படி பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் செகண்ட் திங், இவர் ஒரு சினிமா பின்பலம் இல்லாத ஒரு கிரியேட்டர்.
ம்
திருவள்ளூரில் ஒரு சாதாரண வெல்டர், சாதாரண சொல்ல முடியாது, ஒரு கடினமான ஒரு உழைப்பாளி வெல்டர்.
ம் ம்
அவருக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. சினிமா மேலே இருந்த ஒரு பெரிய காதல், ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் தேடி ஒரு எட்டு வருஷம் ஜேர்னி, இப்போது டைரக்டர் இருக்கார். நாங்களும் ஷார்ட் ஃபிலிம் மூலியமாக தான் எங்கள் லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த ரெண்டு கனெக்ட் இருந்ததுனால நான் அந்த படம் பண்ணேன்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்துட்டு ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து வெளியே போகும் அப்படின்னா உங்களோட ரோல் மூலமா, அதாவது தனிப்பட்ட உங்களோட ரோல் மூலமா என்ன மெசேஜ் கன்வே பண்ண மாதிரி இருக்கும்?
ஸோ என்னோட ரோல் மூலமாக கிடையாது. இதில் ராம், அப்துல்லா, ஆண்டனி இந்த மூணு பேர் தான் மெயின் லீட்.
ம் ஓகே.
அதில் ராம் தான், சரி ஆண்டனி தான்,
பயமாயிடுச்சு ஒரு வருஷம்.
ஆண்டனி தானே.
நன்றி.
அதாவது மூக்கு புடப்பா இருந்தா இப்படி தான் பேச தோணும். வந்ததுலேருந்து என்னையே கலாய்ச்சிட்டு இருந்தல்ல.
அதனால் மாற்றி சொன்னதை இப்படி கன்வெர்ட் பண்ணுறீங்க.
ஆமாம். ஸோ ஆண்டனி ஆண்டனி தான் மெயின் லீடு.
ம்
இவங்க மூணு பேர் இவங்க இவங்க லைஃப் வந்து எப்படி பாதிக்குது, பள்ளிக்கூடம் போகிறவன் பள்ளிக்கூட பைய தூக்காமல் ஏன் கத்தியை தூக்குனான்றது தான் கொஸ்டின் மார்க்.
ம்
ஸோ இந்த மூணு பேர் சுற்றி தான் கதை நகர்ந்துட்டு இருக்கும். அந்த மூணு பேரை நகர்த்துற ஒரு ஆளாக நான் இருப்பேன். நான் நல்லவனா கெட்டவனா நீங்கள் சொல்ல மாட்டேன், நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
okay okay sir.
So டெஃபினட்டாக இது வந்து ஒரு ரொம்ப நாள் நம்ம நம்ம செய்தித்தாள்களில் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இங்கே கொலை, இங்கே இப்படி, அங்கே அப்படின்னு நிறைய நம்ம படிச்சிருப்போம். அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சிறுவர்கள் கையில் கையில் எப்படி கத்தி போச்சு, அவங்க பின்னாடி யார் இருக்கா அப்படின்றத டீட்டெயில் பண்ணி, ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு அரசியல்வாதி, ஒரு தொழிலதிபர், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு போலீஸ் அதிகாரி, இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்குறவன் தான் அந்த ராம் அப்துல்லா ஆண்டனி. அந்த ராம் அப்துல்லா ஆண்டனிக்கு பேரலாக பின்னாடி நிற்கிறவன் தான் கருடன். That's me.
Okay. So poovaiyar, நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சைடு சின்ன பிள்ளையா பார்த்துட்டு இருந்தோம், ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக குடுக்குடுன்னு ஓடிட்டு அந்த மாதிரி ஒரு பூவையாரை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ இந்த ட்ரைலரில் பார்க்கும்போது அப்படியே poovaiyar வந்து வேற மாதிரி இருக்காரு, சுத்தமாக வந்து பூவையாரா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் சொல்லும் போது நீங்களே யோசிச்சிருப்பீங்கல்ல, நம்ம ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக என்டர்டைனாக தானே பண்ணிட்டு இருப்போம், இந்த ஸ்கிரிப்ட் நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிங்களா?
ஆக்சுவலாக அது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கதை சொன்ன கதை எனக்கு.
ஓ, நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்களா?
அப்போது ஆமாம், அண்ணன் வந்து நிறைய இதில் சொல்லியிருப்பார்.
ஓ ஓகே.
இது நான் வந்து poovaiyar நினச்சி தான் எழுதுனேன், அவன்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் நான் இந்த கதை எழுதுனேன்னு சொல்லிட்டு யாருக்கும் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் வந்து சொன்னார். அப்போ வந்து நான் அப்போ வந்து சின்ன பையனா, இதோட கொஞ்சம் சின்ன பையன், குட்டியாக அந்த டயர் ஓட்டிகிட்டு இருக்க வயசு, அது ஒன்றுமே தெரியாது. அது மாதிரி பார்க்காதீங்கன்னு
இல்லை, நான் குட்டியாக டயர் ஓட்டிகிட்டு இருந்தேன்னு எனக்கு புரியல.
குட்டியாக டயர் ஓட்டிகிட்டு இருந்தானே அந்த மாதிரி ஒரு ஏஜில், அதான் நீங்கள் பார்த்தா துரு துருன்னு இருக்கிற வயசில் வந்து நான் வந்து அந்த கதை கேட்கும்போது எனக்கு ஒன்றுமே தோணலை.
அந்த அந்த சைக்கிள் டயர் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ஸோ ஏன்னா அப்போ சின்ன வயசில் என்ன தோணும், வேறு ஏதோ மைண்ட் செட்டில் இருக்கும். ஆனால் அண்ணன் கதை சொல்லும்போது எனக்கு ஃபுல்லாகவே அந்த கதை மேலே தான் அப்படி அதை வந்து விஷுவலாக யோசிச்சு பார்ப்போம்ல, சொல்லும் போது இப்படி இது இப்படி இருந்தால் அப்படி சொல் யோசிச்சு பார்ப்போம். அப்போ ஸ்டார்ட் பண்ணியிருந்தா அது வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணதால கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணி இதில் இவனை லீடாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட ஃபைட் போட்டு நிறைய கஷ்டங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் மீறி எனக்காக இதை பண்ணியிருக்காரு. ஸோ thanks to Jayavel, நான் எப்பவுமே அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்போ வந்து சி சின்ன பையனாக பார்க்கும்போது அது மூணு சின்ன பையன் சொல்லலாம். இப்போ நான் கொஞ்சம் வளர்ந்துட்டோம்ல, அதனால் அது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக எங்களுக்காகவே சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அது மாதிரி சந்தோஷமாக இருக்குது இது.
ஓகே, ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ அந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து நம்ம அந்த போஸ்டர்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஐயோ
நம்ம தான் ஒரு லீட் ரோலாக நம்ம தான் ஹீரோவுக்காக நம்மளை காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா இன்டர்வியூலேயும் சொல்கிறது தான். மாஸ்டர் பட டிஓபி அண்ணன் அவன்கிட்ட வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அண்ணா எனக்கான ஸ்க்ரீன் வந்து ஒரு நாள் திறக்கணும் அண்ணே, அது எப்போண்ணா திறக்கும், அது ரொம்ப ஆசையாக இருக்குண்ணே.
ம்.
ஏன்னா அது அது வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து எல்லாரோட ஆக்டரோட ஆசையும் அதுதான். அது வந்து இப்போ ட்ரை நம்ம டைட்டிலுக்கு முன்னாடி நம்ம பேர் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வரைக்கும் நான் நடித்த படத்தில் எது எதுலையுமே என்னோடய பேர் வந்ததே இல்லை. இதில் வந்து கப்பீஸ் poovaiyarின் ராம் அப்துல்லா ஆண்டனி போட்டது வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அது வந்து அது என்ன சார் மட்டற்ற மகிழ்ச்சி அடையிறது அப்படி இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்னை வந்து முடியாது, உன்னால் முடியாது அப்படியே சொல்லி கேள்விப்பட்டுட்டேன். நிறைய பேர் வந்து அவ்வளோதான் நீ முடிஞ்சிட்ட, அதுக்கப்புறம் உன்னால் வர முடியாது அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அந்த டைமில் எனக்கு ஊக்குவிச்சு ஒரு பயங்கரமான ஒரு இந்த ஒரு ஒரு ஸ்டோரியை கொடுத்துருக்காரு. ஸோ மறுபடியும் thanks சொல்லணும்னா அது ஜெயவேலு அண்ணனுக்கு மட்டும்தான்.
ஸோ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல தான் செய்வாங்க. ஸோ இந்த வயசுலேயே அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறது எப்படி?
அது அந்த டைம் என்னென்னா எனக்கு தனியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு ஒரு சூப்பர் சிங்கராக போகிறதுக்கு முன்னாடி ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு. அது இன்னும் கூட நினச்சா கூட ஃபீலாக இருக்கும். என்னென்னா ஒரு ஒருத்தவங்களோட ஃபங்க்ஷன் அது. அவங்க வந்து எங்கள் ஸ்கூலில் எல்லாருக்குமே இன்விடேஷன் வச்சாங்க. எல்லாருக்குமே இன்விடேஷன் வச்சு எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இன்விடேஷன் வைக்கிறப்போ கிளாஸில் மொத்தம் ஏழு பேர் தான், ஆறு பேர் உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. என்னை மட்டும் அனுப்பவே இல்லை. நீலாம் வரக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ஸோ அந்த தெருவில் நான் மட்டும் தனியாக அழுதுட்டு அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கேன். ஸோ அப்போ அது அது வந்து அப்போது அந்த சுச்சுவேஷன் இப்போ நினச்சாலும் எனக்கு அழுக தான் வரும். ஏன் அப்படின்னா அந்த ஆறு பேர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, நம்மக்கிட்ட அது இல்லை. ஆக்சுவலாக இத்தனைக்கும் நான் டீசெண்டாக டீசெண்டாக தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன், எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன். இல்லை நீ மட்டும் அலோடு கிடையாது, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் ஒரு மாதிரி தனியாக நடந்து போயிட்டே இருந்தேன். இன்னும் கூட நினச்சா தனிமையில் இருக்கும்போது அழுதுகிட்டே தான் இருப்பேன். நிறைய ஃபங்க்ஷனில் என்னை வந்து வீட்டு வாசலில் கூட என்னை சேர்த்ததே கிடையாது. ஒரு கடைக்கு போனால் கூட தலையில் கொட்டி நீலாம் உள்ளே வரக்கூடாது, வெளியே போ, வெளியே போய் நில்லு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்களே வாண்டடாக வாங்க உள்ளே வந்து தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்ற போது அது கேட்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் இப்போ இருக்கிற உலகத்துக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணாதான் அவங்களுக்கு நம்ம தெரிகிறோம், அவங்களுக்கு நம்ம தேவைப்படுறோம் அப்படின்றது புரிஞ்சுட்டு ஜெயிக்கணும்டா, அது மட்டும் தான் என் மைண்டில் ஓடிட்டு இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அண்ணன்கிட்ட முன்னாடி சொல்லிகிட்டே இருந்தேன், ஆனால் சீக்கிரமாக ஒரு நல்ல வீடு கட்டி அம்மாவை அதில் உட்கார வைக்கணும்னு. ஸோ அதுக்காக தான் இன்னும் கூட நான் போராடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் கஷ்டப்படுறது எல்லாமே என் அம்மாவுக்காக மட்டும்தான். என் அம்மா நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் என் மைண்ட் செட்டில் இருக்குது. அது அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வெறும் எனக்கு ஒன்றுமே தெரியல. இவங்க நெகட்டிவ் கமெண்ட்லாம் பண்ணட்டும், என்னை திட்டட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், என் அம்மாவுக்கு முன்னாடி எதுவுமே பெருசாக தெரியல. என் அம்மாவை வந்து நல்லா நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் என் மைண்ட் செட், வேறு எதுவும் கிடையாது.
Super super poovaiyar.
இப்போ கூட சொல்லிட்டு இருந்தான், என்ன இந்த மாதிரி அம்மாவை வீடு கட்டி உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோட்டோ எடுத்து காமிச்சான், இதானே அம்மா அப்படின்னு ஃபோனில் காமிச்சான்.
ஓகே.
நான் சொன்னேன், கண்டிப்பாக நடக்கும்டா, உங்ககிட்ட அந்த திறமை இருக்குது, ஒரு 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 நல்ல எண்ணம் இருக்குடா தம்பி, நீ கண்டிப்பாக ஜெயிப்ப அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு இருக்கும்போது இந்த எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்போ நம்ம பத்தொம்போது வயசில் நான்லாம் படிச்சுட்டு இருந்தேன் காலேஜ்.
ம்
இவன் பத்தொம்போது வயசு தான் அவனுக்கு, இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். இவன் இவன் எனக்கு தெரிஞ்சு இவன் பத்து வயசுலேருந்து சம்பாதிக்கிறான் நினைக்கிறேன்ல. ஆ பத்து வயசுலேருந்து சம்பாதிக்கிறான், குடும்பத்தை இவன் தான் பார்த்துக்கிறான். It is not possible at all. ஒரு ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு குடும்பத்தை பார்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்படி கூட இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் எல்லாருமே மொபைலுக்கு பின்னாடி, ரொம்ப ரொம்ப பெரிய லக்ஸுரி லைஃப்க்கு பின்னாடி, இல்லை ஏதோ ஒன்று, ஏதோ விளையாட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்கும்.
ம்
ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் மெயினாக குழந்தைங்களுக்கு இருக்கும், தப்பு கிடையாது. ஆனால் இந்த குழந்தைக்கு வீட்டை பார்த்துக்கணும், அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி உட்கார வைக்கணும்னு நினைக்கிறது உண்மையிலே hats off to poovaiyar தம்பி.
super super super
அது நடக்கும்டா, கண்டிப்பாக நடக்கும், don't worry. இப்போ தான் இந்த கேள்வி எவனோ யாரோ வரக்கூடாதுன்னு சொன்னால டாய்.
<laughs> okay.
ஸோ ஏ இன்னாத்தான் அள்ளி கட்டி போக போகிறோம் நம்ம.
ம்
ஆ என்னத்து இந்த ஊரில் செத்தாலும் நம்மளை வந்து அப்படியே மண்ணோட மண்ணாக்க போகிறாங்க. நம்ம சம்பாதிச்சு கொண்டு போக போகிறோமா? இவன் எவன் உயர்ந்தவன், எவன் தாழ்ந்தவன், கருப்பு சிகப்பு, ஐயோ ஐயோ கவலைப்படாத, இந்த படம்
ம் ஓகே.
கண்டிப்பாக அந்த அந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் இது வரைக்கும் எங்கள் ஊரில் நான் எந்த வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் போனதே கிடையாது.
ஜெயிக்குது.
யார் கூப்பிட்டாலும் வெளியவே நின்று பேசிட்டு வந்துடுறது. ஏன்னா மறுபடியும் அந்த சுச்சுவேஷனை தாங்குற சக்தி நமக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஏதோ ஒரு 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 படிக்கட்டு ஏறி இருக்கும், அந்த டைமில் நீ உள்ளே வரக்கூடாது, வெளியே நில்லுன்னு சொல்கிறதுக்கு சொன்னால் அது ஒரு மாதிரி கா இது ரொம்ப உடஞ்சிருவேன். அதனால் யார் வீட்டுக்கு கூப்பிட்டாலும் இல்லை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதை தாண்டி தம்பி நேற்று ஒரு விஷயம் சொன்னான், மணி is ultimate. இப்போது பணம் இருந்தால் ஜாதியில் ஒரு மேன் ஒரு மேட்ரு கிடையாது, இல்லை கலர் ஒரு மேட்ரு கிடையாது, உயர்வு தாழ்வு. பணம் இருக்கா உன்னை மதிப்பான், பணம் இல்லையா உன்னை மதிக்க மாட்டான். அப்போ அந்த பணம் வரணும்னா நம்மக்கிட்ட வெற்றி வரணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், நம்ம வெற்றி மட்டும் பார்ப்போம்.
இன்னொரு இன்சிடென்ட் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு தெருவில் நாலு வீடு தான். தெருவுலனா இந்த மாதிரி ஒரு சந்தில் ஒரு நாலு வீடு, நான் எங்கள் வீடு, அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க வீடு, நாலு பேர்.
ம்
எப்போவுமே நாங்கள் ஒன்றா தான் இருப்போம், எது பண்ணாலும் ஒன்றா தான் இருப்போம்.
அதான் இந்த அப்புறம் சூப்பர் சிங்கர்ஸ் தாண்டி மாஸ்டர் படம் வந்துருச்சு. எங்கள் வீட்டில் எல்லாரும் எங்கள் எங்கள் அந்த அந்த தெருவே எங்கள் வீட்டை மட்டும் தான் அகைன்ஸ்டாக பார்த்து அப்படியே சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அது போக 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 பெரிய சண்டையாகி எங்களை மட்டும் தனியாக ஒதுக்கிட்டாங்க. அந்த மூணு டீம் மட்டும் இப்போ ஒன்றா இருக்குது. அது இன்னும் கூட நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அப்போ என்னடா நான் என்னடா வளருதாடா உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு தோணிகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த டைமில் அவங்க நல்லா இருந்தாங்க, நாங்கள் கம்மியாக இருந்தோம். அவங்க கூட சொந்தக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து நம்மளால் நல்லா இருக்கணும், நம்மளால் நல்லா இருக்கணும், நம்மளை விட நல்லா இருந்துருக்கூடாதுன்ற மைண்ட் செட்டு எல்லா சொந்தக்காரங்களும் இருக்குது. ஸோ அது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு இருக்க எங்கள் வீட்டில் எப்படி இருந்தாலும் சொந்தக்காரங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ப்ளீஸ் அதை தயவு செஞ்சு மைண்ட் செட்டு தான் மறைச்சிருங்க, நாங்கள் அப்படியே தான் இருக்கோம், நீங்கள் மட்டும் தான் மாறி இருக்கீங்கன்றதே இப்போ சொல்லிக்கிறேன்.
ஸோ நீங்க சொல்லுங்க, poovaiyar வந்துட்டு நீங்க சொ- அ- ச- அவர் சொன்ன மாதிரி வந்துட்டு நாலு வருஷம் முன்னாடியே அந்த கதையை போய் சொல்லியிருக்கீங்க. இப்போ கூட அந்த ஒரு லுக் இருக்கு, அந்த ரக்கடா ஒரு லுக் இருக்கு. அப்போ சின்ன வயசுல உங்களுக்கு எ- எப்படி தோணுச்சு poovaiyar இதுக்கு செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக நான் அந்த சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராம் எப்பவும் கண்டினியூவாக பார்ப்பேன். நான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கபீஸ் poovaiyar பார்க்கும்போது நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன். எல்லாரையும் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாப்புல. என்டர்டைன்மெண்ட் எல்லாரும் எல்லாராலையும் முடியும், சிரிக்கவும் வைக்க முடியும், அதே நேரத்தில் சிந்திக்கவும் வைப்பாப்புல. நம்ம என்ன பேச வரோன்றதை அங்கே கால்குலேட் பண்ணி பேசுவாப்புல. அதுதான் மற்ற குழந்தைங்களும் தான் இருப்பாங்க, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அம்மாஞ்சி போல் இருப்பாங்க. அங்கேயே இவங்ககிட்ட ஒரு ஃபயர் பார்த்தேன் நான். எல்லாருக்குலேயும் ஒரு திறமை இருக்குன்றத ஒரு விஷயத்தில் ஒரு விஷயம் மைண்டில் நம்மளுக்கு படம் இல்லையா, என்னோட கதைக்கு இவன் தாண்டா அப்படின்னு டைட்டில் அப்போ நான் வேறு வச்சுருந்தேன். நான் அந்த டைட்டிலுக்கு ஏற்றபடி தான் அவன் அப்படி இருப்பான். இப்போ அந்த டைட்டில் ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வைக்க முடியல. பட் ஆனால் அதை தாண்டி கடவுள் எனக்கு ஒரு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அங்கே டிசைட் பண்ணேன், இவங்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஷார்ப்பாக இருக்கான், இவன் தான் என்னோட படத்தோட ராம அப்துல்லா ஆண்டனியோட ஹீரோ அப்படின்னு தான் நான் எழுதுந்து கதை எழுதுந்து இவனை வச்சு தான் எழுதினேன். முதல் முறையாக கதையை எழுதிட்டு ப்ரொடியூசர்கள் கூட பிடிக்காம முதல்ல அப்ரோச் பண்ணதே poovaiyar தான். அது எனக்கு இந்த பையன் கிடச்சி எனக்கு கிஃப்ட். இன்றைக்கி நான் சொல்லலை, என்னால் அவனுக்கு லைஃப் அது கிடையாது. எனக்குள்ளே ஒரு ஆனந்தம், நான் நினச்சது சாதிச்சேன்ல, ரைட் பண்ணேன், poovaiyar வச்சு தான் எடுப்பேன்னு ஒரு பண்ணேன், அந்த இடத்துல இருக்கேன். இன்னும் இது நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும்னா எங்கள் கிளமன் சுரேஷ் சார் ப்ரொடியூசர், அன்னை வேளாங்கண்ணி ஸ்டுடியோஸ், எங்கள் ப்ரொடியூசர் சார் இல்லைன்னா நாங்கள் யாருமே இப்போ இங்கே இல்லை. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அது கிடையாது, அவர் ஒரு மனிதர், அவர் இல்லைன்னா நான் என்னோடய மொபைல்லேயே வந்து அவரோட பேர் வந்து காட் தான் சேவ் பண்ணியிருப்பேன். கடவுளை நான் பார்த்ததில்லை. எங்கே இருக்குன்னா ஒருத்தன் தாழ்ந்து போகும்போது தூக்கி விட்டுறது தான். என்னை எந்த சூழ்நிலையும் என்னை விட்டே கொடுக்க மாட்டார். ஜெயவேல் நீ ஜெயிக்கணும் திருவள்ளூரில். இது வரைக்கும் அவர் பணத்தை பற்றி வேறு எந்த ஒரு விஷயம் என்கிட்ட பேசுனதில்லை, நீ ஜெயிக்கணும். நிறைய வழிகளெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். பட் என்னோட ஆறுதலே எங்கள் கிளமன் சுரேஷ் சார். அது
ஓகே ஓகே சார், எல்லாருமே ஒரு மாதிரி எமோஷனல்.
வெரி எமோஷனல்.
கண்டிப்பாக இல்லை
ஆமாம், இல்லை அதுக்கு காரணம் இருக்கு. என்னன்னா ஒரு இவருடைய அந்த எட்டு வருஷம் ஜேர்னி இருக்கு இல்லையா, சினிமாக்காக ப்ரொடியூசர் தேடி அலைஞ்சு ப்ரொடியூசர் கிடச்சி அதை பண்ணதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கும். ப்ரொடியூசரால் இல்லை வேறு வேறு பிரச்சனைகள் வந்து இந்த படம் நின்றுச்சு, முழுசாக நின்றுச்சு. இதுக்கப்புறம் இவருக்கு லைஃபே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஆக்சிஜன் வச்சுருப்பாங்க, பல்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க, குறையுதா கூடுதான்னு. அந்த டைமில் வந்து ஒரு ஒரு பெரிய கிருஷ்ணர் அவதாரம் மாதிரி வந்து நின்னவர் தான் கிளமன் சுரேஷ்.
ம்
அதுதான் அந்த emotion. Nobody will come and give that kind of help நாள். ஏன்னா இந்த சின்ன பசங்களை வச்சு ஒரு கோடி ஒன்றரை கோடி போடுறதுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் வந்துருச்சு.
ம்
ரெண்டாவது புது டைரக்டர், எப்படி பிஸ்னஸ் பண்ண போகிறோம், இவ்வளோ நிறைய கேள்விகள் இருக்குது. பிஸ்னஸ் நம்ம ரிலீஸ் பண்ணால் பணம் திருப்பி வருமா? இதெல்லாம் தாண்டி ஜெயவேல் ஜெயிக்கணுன்றது மட்டும்தான் அந்த ப்ரொடியூசருக்கு கிளமன் சுரேஷ் கிட்ட இருந்ததை நான் பார்த்தேன்.
ஓகே,
காரணம் இவருடைய அந்த உழைப்பு, நம்பகத்தன்மையை அவர் பார்த்துருக்காரு, எட்டு வருஷமா பார்த்துருக்காரு. ஸோ கடவுளுங்கிறது நம்ம கோயிலில் மட்டும் இல்லை, யாரெல்லாம் உண்மையாக நல்ல எண்ணத்தோடு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கடவுள் தான், அன்பு தான் கடவுள்.
கண்டிப்பா.
அதனால ஸோ அது
அவருக்காக ஏதாவது பண்ணணும்னா நான் இது ஒன்று தான் பண்ண முடியும் என்னால். என்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், பேனா. அந்த பேனாவை என்னோடய வரிகள் ஃபுல்லாக என்னோடய வரிகளை எழுதியிருக்கேன். இதுதான் இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி. இது வந்து சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு ஃபைட் பண்ணி எழுதியிருக்கேன். மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். என்னோடய படத்தை நான் பெருமையாக நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணு கிடையாது. ஒரு படைப்பு படைச்சிருக்கேன், மக்களுக்கு பிடிக்கிற படைப்பு படைச்சிருக்கேன். எல்லாரும் வீட்டில் ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து பாருங்கள், எல்லாரும் வந்து பார்க்க வேணாம், அந்த ஒருத்தர் போய் சொல்லுவாங்க அந்த படம் எப்படின்னு. அது மக்கள்கிட்டையும் மீடியாக்கிட்டேயும் எல்லார்கிட்டையும் ஒப்படைக்கிறேன். இதுதான் என்னோட ஒரு விஷயம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட ட்ரைலரில் ஃபஸ்ட்டு ஃப்ரேமே வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ரேமில் வந்துட்டு பின்னாடி வந்து விஜய் சாரோட ஃப்ரேம் இருந்துச்சு. ஸோ அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
காரணம்லாம் இல்லை, அது இது இவர் தான் டைரக்டர் தான். இவர் வந்து எழுதுனதை யாராலையும் மாற்ற முடியாது. இவரே நினச்சாலும் மாற்ற மாட்டார். ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா இவர் பேச்ச இவரே கேட்க மாட்டார். சரி, நான் வந்து இப்போ ஃபன்னுக்காக பேசல, உண்மை.
ம்
எனக்கும் இவருக்கும் நிறைய சண்டை வந்திருக்கு, நிறைய. இப்போ கூட சாப்பிட்றப்போ சாப்பாடு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட சண்டை வரும். இட்ஸ் ஆரோக்கியமான சண்டை. சண்டைன்னு சொல்ல ஆர்கியூமெண்ட்ஸ். அது அவர் கதை. அதான் சொன்னேன், இந்தந்த கேரக்டர் இந்தந்த பண்ணணும், இதெல்லாம் அப்படி பண்ணணும். ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி, அப்போ அந்த அதிகாரி வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு இயக்குனர் எழுதும்போது எழுதுவாங்களே, அப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனாக வைக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வைப்போம்.
ம்
அப்போ ஒரு நேர்மையான ஒரு தலைவரை ஃபோட்டோவை வச்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
எனக்கு அவர் சொல்லும் போதும் எனக்கு ஓகே, எனக்கு பிடிக்கும் விஜய் என்ன பிடிக்கும், அதில் எந்த அப்செக்ஷனுமே கிடையாது. Go with the flow.
Okay, அது
Director சொன்னாதான்.
கண்டிப்பாக அதுதான் உண்மை.
அதுதான் ரீசன். ஓகே poovaiyar, உங்கள் சாங் இல்லாமல் இந்த இன்டர்வியூ வந்து ஃபுல்ஃபில் ஆகாது, அதனால கடைசியாக உங்களோட ஒரு பாட்டு.
தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெரிந்தேன் தங்கமே ஞான தங்கமே, நலம் புரிந்தாய் எனக்கு நன்றி உரைப்பேன் உனக்கு நான் தான்.
உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. Thank you.
முடிக்கிற வரையும் நான் இருமல் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி Settle வந்து இந்த மாதிரி சோகமான சாங்கை தான் பாடிட்டு இருப்பேன்.
Super super.
எனக்கும் பிடிக்கும் சோகமான சாங், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த பாடி பறந்த கிளி எனக்கு, அப்புறம் எங்கே செல்லும் இந்த பாதை, கிழக்கு செவக்கையில
ஆ ஐயோ.
இது பெத்து எடு ஐயோ, அதுல ஒரு அதுல ஒரு லைன் வரும், பெத்து எடுத்ததால ஊருல எங்கே நாட்டுல எங்கே காட்டுங்க எங்க தாய் போலே.
பெத்து எடுத்தவதான், அதெல்லாம் நான் பாட சொல்லி கேட்டுட்டு இருப்பேன்.
ஐயோ அதுக்கெல்லாம் நான் வெல்ட்டா
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த பத்தொன்பது வயசுல இன்னைக்கு அனிருத் சாங்கிற மியூசிக்ஸ், ஹிப்ஹாப் ஆதி மியூசிக்ஸ், லேட்டஸ்ட்டு இன்னும் நிறைய கொரியன் மியூசிக்லாம் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க. பட் இவன் வந்து Ilaiyaraaja sir music, A R Rahman sir music, M S Viswanathan sir music, இப்போ எம்ஜிஆர் சாங் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கானே, ஒரு எம்ஜிஆர் சார் ஒரு சாட்டை வச்சு பாடிட்டு இருப்பா, அது என்னன்னு கேட்டு என்ன என்ன சாங்?
கண்டுபிடிச்சிட்டேன் அதை நான். அது அது ஐயோ ஐயோ இப்போ வர மாட்டேங்குது. ஒரு இவ்வளோ நேரம் அந்த சாங் தான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே என்றும் என் மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்,
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும்,
நான் காணும் பாடல் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது.
அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், ஞானம் காட்டும் பொய்யை சொல்லாதது.
ஓகே.
பி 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 இதுதான் பி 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 சொல்லிட்டு இருந்தேன்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமா அந்த பாட்டை நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஸோ அதுதான் what I'm coming to say again, this guy ஒரு பத்தொன்பது வயசுல இன்னைக்கு எம்ஜிஆர் சாரோட அவர் நடித்த பாடலை, எம்எஸ் விஸ்வநாதன் சார் இசை, கண்ணதாசன் வரிகள், இன்னும் வாலி சார் வரிகள்லாம் இவன் ஞாபகம் வச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வரிகள் எல்லாமே ஏதோ ஒரு மெசேஜ் சொல்றதா இருக்கு.
ஆமா.
ஒரு அம்மா பத்தின ஒரு மெசேஜ், ஒரு நேர்மையா இருக்கணுன்றது ஒரு மெசேஜ். ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல குழந்தை. இந்த வயசுலேயே இவன் வந்து சம்பாதிச்சு இவன் குடும்பத்தை பார்த்து சின்ன வயசுலேருந்து சம்பாதிக்கிறான், பத்து வயசுலேருந்து சம்பாதிக்கிறான். அம்மாவை ஒரு நல்ல வீட்டில் தங்க கட் நல்ல ஒரு பெரிய வீட்டில் தங்க வைக்கணும், தன்னுடைய சமுதாயத்தில் ஒரு ஒரு நல்ல அந்தஸ்தில் வாழணும்னு நினைக்கிறான். உண்மையிலே hats off to poovaiyar.
Thank you.
இன்னும் என்ன கொஞ்சம் கொஞ்சம் சேட்டை இருக்குது, அந்த வால் மட்டும் அங்கங்கே இருக்குது.
Thank you sir, thank you so much. நன்றி சார்.